அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கும் நேரம் மற்றும் பூஜை நேரங்கள் பற்றிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல பூஜை நேரங்களை பார்க்கலாம். தினமும் அதிகாலை 5:45 முதல் 6 மணி வரைக்கும் விஸ்வரூப பூஜை நடைபெறுகிறது. காலை 8 மணி முதல் 9 மணிக்குள் காலசந்தி பூஜை நடைபெறுகிறது. மதியம் 12 மணி முதல் 1 மணிக்குள் உச்சிக்கால பூஜையும், மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் சாயரட்சை பூஜையும் நடைபெறுகிறது. இரவு 8:45 மணி முதல் 9 மணிக்குள் பள்ளியறை பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜை நேரங்கள் திருவிழா காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டது. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8:45 மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. திருவிழா காலங்களில் இந்த நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள் அனைத்திலுமே எந்த நேரங்களில் நடை திறக்கப்படுது, என்னென்ன பூஜைகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவலும் அன்பின் ஆன்மீகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு உண்டான லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கு. அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.